வணக்கம். தமிழன் செய்திகள். சேலத்தில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலத்தில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி சார்பில் மத்திய ஒன்றிய அரசை கண்டித்து தோழர் ரமணி தலைமையில் மலர்பாலு, தமயந்தி வெங்கடேசன், சாந்தி கணேசன் முன்னிலையில் சேலம் கோட்டை மைதானத்தில் வியாழக்கிழமை அன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் பனமரத்துப்பட்டி, ஒன்றிய செயலாளர் வரதராஜன், ஐஒஎஃப் மாநில செயலாளர் வெங்கடேசன், அம்மாபேட்டை செயலாளர் ஆறுமுகம், சேலம் ஒன்றிய செயலாளர் ஞானவேல் வீரபாண்டி, ஒன்றிய செயலாளர் ஐயாதுரை, அஸ்தம்பட்டி மண்டல செயலாளர் சுந்தரம் அரிஹரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சேலம் டவுன் தலைமை தபால் நிலையம் முன்பு மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் டவுன் தலைமை தபால் நிலையம் முன்பு மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாநகர் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், முன்னாள் மாநகர தலைவர்கள், துணை மேயர், மாமன்ற உறுப்பினர்கள், மண்டல டிவிஷன், வட்டார பேரூராட்சி, கிராம கமிட்டி தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் சார்பு அமைப்புகளான இளைஞர் காங்கிரஸ், மகிழா காங்கிரஸ், சேவாதளம், வர்த்தக பிரிவு, விவசாய பிரிவு, எஸ்சி எஸ்டி பிரிவு, சிறுபான்மை பிரிவு, ஓபிசி, ஆர்ஜிபிஆர் பிரிவு, மனிதநேய பிரிவு, அமைப்பு சாரா பிரிவு, வழக்கறிஞர் பிரிவு, ஐஎன்டியூசி, ஊடக பிரிவு, நெசவாளர் பிரிவு மற்றும் ஏனைய பிரிவுகளை சார்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். கடலூர் ஒன்றியம் அரிசி பெரியாங்குப்பம் ஊராட்சியில் குமாரப்பேட்டை பொதுமக்கள் குடிநீர் கேட்டு போராட்டம் நடத்தினர். கடலூர் ஒன்றியம் அரிசி பெரியாங்குப்பம் ஊராட்சியில் குமாரப்பேட்டை பொதுமக்கள் குடிநீர் கேட்டு போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்திற்கு முன்னாள் அரிசி பெரியாங்குப்பம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுபஸ்ரீ தவபாலன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அரசு பெரியங்குப்பம் ஊராட்சி மாநகராட்சியில் சேர்க்க வேண்டாம், குடிநீர் உடனடியாக வழங்க வேண்டும், சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆலங்குளத்தில் சாலை பாதுகாப்பு மற்றும் பயணிகள் நலன் குறித்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. ஆலங்குளத்தில் ஓட்டுநர் சங்கம் சார்பாக சங்க உறுப்பினர்களுடன் சாலை பாதுகாப்பு மற்றும் பயணிகள் நலன் குறித்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்ட ஆலோசகர் செல்லதுரை பாண்டியன், மாநில தலைவர் லாரன்ஸ், மாநில துணைத் தலைவர் ராமசாமி மற்றும் சுபாஷ் பெரியசாமி, அருணாச்சலம் ராமசாமி, லக்ஷ்மணன் மற்றும் முத்துச்செல்வம் தேவராஜ் கூட்டத்தில் ஆலங்குளம் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஹைதராபாத்தில் உள்ள வேளாண்மை ஆராய்ச்சி நிறுவனத்தில் சிறுத்தை கூண்டில் சிக்கியது. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள பயிர் ஆராய்ச்சி நிறுவன வளாகத்தில் கடந்த ஒரு வாரமாக சிறுத்தை சுற்றி வந்துள்ளது. இதனை பிடிக்க பல பகுதிகளில் கூண்டுகளை வனத்துறை அதிகாரிகள் அமைத்தனர். இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு வனத்துறை அதிகாரிகள் பொருத்திய சிசிடிவி கேமராக்களில் சிறுத்தை புலி இருப்பது தெரிய வந்தது. இதனிடையே பிடிபட்ட சிறுத்தையை மருத்துவ பரிசோதனைகளுக்காக ஹைதராபாத் நேரு உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு செல்லப்படுவதாகவும் சில நாட்கள் கண்காணிப்பில் வைத்து அதன் பிறகு சிறுத்தையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் இன்று இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் அவருக்கு அறுபது வயதையொட்டி அவருக்கும் அவர் மனைவி சுப்புரத்தினம் இருவருக்கும் சஷ்டியாப்த பூர்த்தி மண விழா நடைபெற்றது. இதில் அவர் மகன்கள், உறவினர்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இதில் அவதூறாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது கட்சி நடவடிக்கை போதாது எனவும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தூத்துக்குடி பீச் ரோட்டில் கடல் பகுதியில் தனியார் பங்களிப்புடன் மிதக்கும் ஹோட்டல் அமைக்கப்படும் என்று மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட கிழக்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற குறை தீர்க்கும் முகாமினை மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசும்பொழுது தனியார் பங்களிப்புடன் பீச் ரோட்டில் கடல் பகுதியில் மிதக்கும் ஹோட்டல் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். இதில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனீட்டா, பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான சுரேஷ்குமார், மண்டல தலைவர் கலைச்செல்வி, மாமன்ற உறுப்பினர்கள் ரெக்ஸ்லின், பேபி ஏஞ்சலின், மகேஸ்வரி, தனலட்சுமி, மும்தாஜ், ராமு அம்மாள், மாநகர மீனவர் அணி அமைப்பாளர் டானி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கோவையில் பூப்படைந்த எட்டாம் வகுப்பு மாணவியை வகுப்பறை வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்த விவகாரத்தில் மாணவியின் தந்தை ஆட்சியர் அலுவலகம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்துள்ளார். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பகுதியில் செயல்பட்டு வரும் சுவாமி சித்பவானந்தா தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வரும் மாணவியை பூப்படைந்ததால் வகுப்பறை வாசலில் அமர வைத்து பள்ளி நிர்வாகம் தேர்வு எழுத வைத்துள்ளது. இந்த விவகாரத்தில் மாணவியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் நெகமம் காவல் நிலையத்தில் பள்ளியின் தாளாளர் தங்கவேல் பாண்டியன், உதவி தாளாளர் ஆனந்தி, உதவியாளர் சாந்தி ஆகிய மூன்று பேரும் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை திருமண வரவேற்பு விழாவில் மக்களை கவர்ந்த வடநாட்டு சமையல் கலைஞரின் வியக்க வைக்கும் திறன் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. மயிலாடுதுறையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவில் வடமாநில சமையல் கலைஞர் கண்களை கவரும் மின்னொளியில் பின்னணி பாடலுக்கு ஏற்ப தனது இருக்கையில் அமர்ந்து சுழன்று சுழன்று ஆவி பறக்கும் பாதாம் பாலை சிறிதும் சிதறாமல் தயாரித்து வழங்கிய விதம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
சுவை மிகுந்த பாதாம் பாலை விட சமையல் கலைஞர் வழங்கிய விதம் பொதுமக்களை அவர் பக்கம் கவர்ந்தெழுத்தது. அக்காட்சியினை செல்போனில் படம் பிடித்து மகிழ்ந்த பலர் அதனை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வருகின்றனர். தற்போது அக்காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நெல்லையில் வருங்கால முதல்வரே என்று நயினார் நாகேந்திரனை வரவேற்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் வண்ணாரப்பேட்டை பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஏற்ற நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தும் மேலும் வருங்காலத்து முதல்வரே என்று வால் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் பாரதிய ஜனதா மற்றும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று ஒரு தரப்பு பேசப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது வருங்கால முதல்வரே என்று ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மதுரை மாவட்டத்தின் முக்கிய வீதியான கீழமாசி வீதியில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மதுரை மாவட்டத்தின் முக்கிய வீதியான கீழமாசி வீதியில் அரசு பேருந்து ஓட்டுநருக்கும் ஆட்டோ ஓட்டுநருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஒரு கிலோ மீட்டர் தூரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனால் மக்கள் அவதிப்பட்டனர். தருமபுரி மாவட்டம் பெரியாம்பட்டி அருகே சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் பேருந்தும் டேங்கர் லாரி மோதி விபத்து ஏற்பட்டது. தருமபுரி மாவட்டம் பெரியாம்பட்டி அருகே சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பெரியாம்பட்டி ஊருக்குள் செல்ல தனியார் பேருந்து வளைவில் வளைந்தபோது எதிரே வந்த டேங்கர் லாரி மோதிய விபத்தில் பதினைந்து பேர் காயம் ஏற்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து காரிமங்கலம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூரில் புனித ஹஜ் பயணம் செய்யும் நூற்று அறுபத்தைந்து ஹாஜிகளுக்கான புத்தறிவு பயிற்சி முகாம் தமிழ்நாடு மாநில ஹஜ் குழு சார்பில் தேவாரம்பாளையம் பள்ளிவாசல் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட ஹாஜிகள் ஒருங்கிணைந்த குழு சார்பில் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் நூற்று அறுபத்தைந்து ஹாஜிகளுக்கான புத்தறிவு பயிற்சி முகாம் திருப்பூர் அவிநாசி அருகே உள்ள தேவரம்பாளையம் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத் அத்குபா பள்ளிவாசல் திருமண மண்டபத்தில் நடந்தது. இதனை தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியின் திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சஃபியுல்லா தலைமை தாங்கி வரவேற்றார். மேலும் இதில் தேவாரம்பாளையம் குபா பள்ளிவாசல் தலைவர் சலீம் முத்தவள்ளி, உமர் சாதிக் ஆகியோர் முன்னிலை வகித்து வாழ்த்து பேசினர். மயிலாடுதுறையில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் செய்தியாளர்களை சந்தித்தார். மயிலாடுதுறையில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசும்பொழுது பொன்முடி மன்னிப்பு கேட்டுவிட்டதால் அந்த பிரச்சனையை அத்துடன் விட்டுவிடுவதுதான் சரி என்றார். மேலும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று பொய்யான பிரச்சாரம் பரப்பப்படுவதாகவும் எங்கோ நடக்கும் ஒரு சில பிரச்சனைகள் பூதாகரமாக காட்டப்படுகின்றன என்று குற்றம் சாட்டினார். கிறிஸ்தவர்களின் பெரிய வியாழனை முன்னிட்டு பாதம் கழுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தூய சகாய் அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற பெரிய வியாழன் திருப்பலியில் அன்பு, மன்னிப்பு, குருத்துவம் குறித்த போதனை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பங்கு தந்தை அருள்முனைவரை சார்லஸ் அடிகளார் கிறிஸ்தவர்களின் பாதத்தை தண்ணீரால் கழுவி சுத்தம் செய்து முத்தமிட்டு இயேசு முன்பு சீடர்களுக்கு செய்த நிகழ்வை எடுத்துக்காட்டும் விதமாக பாதம் கழுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பங்கேற்று இறைவனின் ஆசி பெற்றுச் சென்றனர். சின்னமனூர் அருகே அனுமதியின்றி மண் அள்ளி வந்த நான்கு டிப்பர் லாரிகளை கனிம வளத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் புறவழிச்சாலை பகுதியில் கனிம வளத்துறை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக வந்த நான்கு டிப்பர் லாரிகளை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர். இதில் உரிய அனுமதி சீட்டு இன்றி மண் கடத்தி வந்தது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நான்கு லாரிகளின் உரிமையாளர்கள் யார், வாகனங்களை ஓட்டி வந்தது யார், மண்ணை அனுமதியின்றி அள்ளிக்கொண்டது வந்தது யார் என்பது குறித்து காவல்துறையினர் மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி அருகே பள்ளி மாணவர்கள் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட பெஞ்ச் மற்றும் மேஜைகளை பயன்படுத்தி மது அருந்தும் சமூக விரோதிகளின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கள்ளக்குறிச்சி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில்குமார் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பள்ளி மாணவர்கள் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட பெஞ்ச் மற்றும் மேஜைகளை பள்ளி மாணவர்கள் பயன்பாட்டிற்காக வழங்கினர். இந்நிலையில் மது பிரியர்கள் தங்கள் விருப்பத்திற்கேற்ப தூக்கி போட்டு மது அருந்தி வருகின்றனர். இது தொடர்பான வீடியோவை அப்பகுதி சமூக ஆர்வலர்கள் சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வைரலாகி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் எதிரே மாணவருக்கு கற்றல் திறன் கையெழுத்து பழகும் திறன் போட்டி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் எதிரே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டம் சார்பில் நம்ம ஊரு கதை என்ற தலைப்பில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவருக்கு கற்றல் திறன் கையெழுத்து பழகும் திறன் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதும் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை சுமார் ஆயிரத்து நூற்று எழுபத்தோரு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டதில் மாவட்டத்தில் முதலிடம் பெற்ற இந்த போட்டியில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் கேடயம் வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் புனித வியாழனை முன்னிட்டு கிறிஸ்தவ ஆலயங்களில் பாதம் கழுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி மறை மாவட்டம் திரு இருதயங்களின் பேராலயத்தில் தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி அவர்கள் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அப்பொழுது பனிரெண்டு சிறுவர்களின் பாதங்களை கழுவி முத்தமிட்டு அவர்களுக்கு ரொட்டிகளை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் திரளான மக்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று தூத்துக்குடி தூய பனிமய மாதா பேராலயத்தில் பங்குத்தந்தை ஸ்டாலின் மற்றும் பங்குத்தந்தை வின்சென்ட் அடிகளார் தலைமையில் புனித வியாழன் திருப்பலி நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் இளைஞர் மீது கார் மோதியதில் இளைஞர் உயிரிழந்த நிலையில் அவருடைய உறவினர்கள் போடி தேவாரம் நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் போடி அருகே ராசிங்கபுரத்தில் கூலி வேலை செய்யும் இளங்கோவன் என்ற இளைஞர் ராசிங்கபுரம் பட்டறை அருகாமையில் நடந்து சென்றபோது போடியிலிருந்து கம்பம் நோக்கி சென்ற மாருதி கார் வாகனம் இளங்கோவன் மற்றும் அவருடன் சென்ற கதிரேசன் மீது பலமாக மோதியது.
இந்த விபத்தில் இளங்கோவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் கதிரேசன் படுகாயத்துடன் சிகிச்சையில் உள்ளார். இதனைத் தொடர்ந்து இளங்கோவனின் உறவினர்கள் விபத்து ஏற்படுத்திய நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து போடி தேவாரம் தேசிய நெடுஞ்சாலையில் கயிறு, வாகன டயர்கள், பெரும் கற்களை சாலையில் போட்டு மறியலில் ஈடுபட்டனர். சென்னை அம்பத்தூரில் மக்களின் முதல்வர் மனிதநேய விழா நடைபெற்றது. சென்னை கிழக்கு மாவட்ட திமுக கழகம் மருத்துவமனை சார்பில் சுமக்கும் பெண்மை சுகம் பெறட்டும், சூரிய அணியில் இடம் பெறட்டும் கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் டாக்டர் ஜி சாந்தகுமார், திரு டி ஆர் பாலு எம்பி, மக்களவை கழக தலைவர் திரு வி கே சேகர் பாபு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், திரு ஜோசப் சாமுவேல் எம்எல்ஏ அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி அவர்கள், திரு பி கே மூர்த்தி, வணக்கத்திற்குரிய சென்னை மாநகர மேயர் ஆர் பிரியா அவர்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். மாமல்லபுரம் அருகே உள்ள விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை வளாகத்தில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கான வருடாந்திர மாநாடு நடந்தது. மாமல்லபுரம் அருகே உள்ள விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை வளாகத்தில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கான வருடாந்திர மாநாடு நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பங்கேற்று உரையாற்றினார். விழாவில் விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் வேந்தர் டாக்டர் ஏ எஸ் கணேசன், துணைத் தலைவர் டாக்டர் அனுராதா கணேசன் மற்றும் ஸ்ரீ விஷ்ணு மோகன் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுவாமி ஸ்ரீ ஹரிபிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். மதுரையில் ஆன்லைன் அபராதத்தை முறைப்படுத்த கோரி மாற்றத்தை நோக்கி சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் நலசங்கத்தின் சார்பில் காவல்துறை ஆணையாளரிடம் புகார் மனு அளித்தனர். மதுரையில் மாற்றத்தை நோக்கி சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் நல சங்கத்தின் சார்பில் தலைவர் செல்வகுமார் தலைமையில் ஆன்லைன் அபராதத்தை முறைப்படுத்த கோரி காவல்துறை ஆணையாளர்களிடம் புகார் மனு கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் ஆலோசகர் இளங்கோ செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்பொழுது ஆன்லைன் அபராதம் என கூறி நோ பார்க்கிங் போர்டு இல்லாத இடங்களில் வாகனத்தை நிறுத்தினால் அநியாயமாக அபராதம் விதிக்கின்றனர் என கூறினார். காஞ்சிபுரத்தில் வித்திய பிரகாசம் அறிவுசார் குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு பள்ளி ஆண்டு விழா கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் வித்திய பிரகாசம் அறிவுசார் குறைபாடு குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளி ஆண்டு விழா மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருச்சி எல்ஏ சினிமாஸ் இருபது ஆண்டுகள் கழித்து மீண்டும் சச்சின் திரைப்படத்தை திரையரங்கில் வெளியிட்டிருக்கிறது. திருச்சி எல்ஏ சினிமாஸ் திரையரங்கில் இருபது ஆண்டுகள் கழித்து மீண்டும் திரையரங்கில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கும் சச்சின் திரைப்படத்தை விஜயின் ரசிகர்கள் மேளதாளம் முழங்க பட்டாசு வெடித்து கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அதன் காணொலி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பல்லவன் நகரில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடப் பணியினை கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி இன்று துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பல்லவன் நகரில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடப் பணியினை கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி இன்று துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி குமார், பகுதி கழக செயலாளர்கள் திலகர் வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர் பி எம் குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பெலவர்த்தி கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு பதினெட்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பெலவர்த்தி கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு பதினெட்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திர மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முன்னூறு எருதுகள் பங்கேற்றிருந்தன. இந்த எருதுவிடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. திருச்சி மாவட்டத்தில் ஹிந்து தர்மத்தின் இரு சமயத்தின் சின்னங்களை இழிவாக பேசிய பொன்முடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் இந்து தர்மத்தின் இரு சமயத்தின் சின்னங்களை இழிவாக பேசிய பொன்முடியை கண்டித்தும் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் சுதாகர் திலக் அவர்கள் தலைமையில் மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகில் நடைபெற்றது. இதில் கோட்டச் செயலாளர் எஸ் முருகேசன், கோட்ட பொறுப்பாளர்கள் ராஜகோபால் சர்மா ஜி, வாழடி சங்கர் ஜி, பிரபாவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் என் ஆர் சீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். மாநில பசு பாதுகாப்பு பொறுப்பாளர் கே சசிகுமார், மாநில பஜ்ரங்தள் இணை பொறுப்பாளர் எஸ் ஆனந்த் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். திருச்சி நீதிமன்றம் முன்பு காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி நீதிமன்றம் முன்பு காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் எம் சரவணன் தலைமையில் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் சிந்தாமணி செந்தில்நாதன், மூத்த வழக்கறிஞர் மகேந்திரன் முருகையா, மாநில செயலாளர் பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மூத்த வழக்கறிஞர்கள் அல்லூர் பிரபு வனஜா, மார்க் மதிவாணன், அப்துல் சலாம், விக்னேஷ் நவமணி, வேல் சுப்பிரமணி, பிரசாந்த், சரவணகுமார், சுகன்யா, சிந்து, கௌசல்யா, அமர்த்தியா, சிவபதி, ஸ்டாலின், விகாஸ், சிவகாமி, கோகுல், வக்கீல் ராஜேந்திரகுமார் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். திருச்சியில் இந்திய கிறிஸ்தவ ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் கிறிஸ்துமூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்தார். திருச்சி மாநகர் மாவட்ட இந்திய கிறிஸ்தவ ஜனநாயக கட்சி சார்பில் ஈஸ்டர் தின விழா, ஏழை எளியோர் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் கிறிஸ்தவ ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் கிறிஸ்துமூர்த்தி செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, திமுக ஆட்சியில் நிறைய தேவாலயங்கள் தாக்கப்படுகிறது. இதற்கெல்லாம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் தக்க பதிலடி கொடுப்போம் என பேசினார். தருமபுரி மாவட்டம் அரூரில் உள்ள தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் புனித வெள்ளி சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிலுவை பாதை வழிபாடு நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் கிறிஸ்துவ ஆலயங்களில் புனித வெள்ளி சிறப்பு ஆராதனை, தூய இருதய ஆண்டவர் கத்தோலிக்க கிறிஸ்துவ ஆலயத்தில் புனித வெள்ளி சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிலுவை பாதை வழிபாடு நடைபெற்றது. இந்நிகழ்வில் தூய இருதய ஆண்டவர் பங்குத்தந்தை ஜான் மைக்கேல், பதினைந்து கிராமங்களை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர், ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் வி வி எஸ் லக்ஷ்மணன், நடிகை பிரீத்தி ஜிந்தா ஆகியோர் சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் வி வி எஸ் லக்ஷ்மண் மற்றும் நடிகை பிரீத்தி ஜிந்தா தனித்தனியாக ஏழுமலையான் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு தேவஸ்தான அதிகாரிகள் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி சுவாமி தரிசனம் செய்து வைத்து ரங்கநாதர் மண்டபத்தில் வேத பண்டிதர்கள் மூலம் ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். இதனையடுத்து கோயிலுக்கு வெளியே வந்த லக்ஷ்மணுடன் பக்தர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப வலியுறுத்தி இன்று கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படுகிறது. திருநெல்வேலி மேலப்பாளையம் பகுதியில் உள்ள ஜமாத் தலைவர்கள், அரசியல் கட்சியினர், வியாபாரிகள் இணைந்து கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தனர். இந்நிலையில் கடையடைப்பு மற்றும் ஆட்டோ, கார் வாகனங்கள் இயங்காத காரணங்களால் மேலப்பாளையம் தெருக்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. மேலும் இந்த கடையடைப்பு போராட்டம் காரணமாக மேலப்பாளையம் நகரின் முக்கிய வீதிகளில் காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கடலூர் கோட்ட அஞ்சலக ஊழியர்கள் சார்பில் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட வீராணம் ஏரியை பாதுகாக்க மரபு நடை பேரணி நடைபெற்றது. கடலூர் அஞ்சல் கோட்டத்தின் சார்பாக வீராணம் ஏரியை பாதுகாக்கும் நோக்கிலும் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறும் விதமாகவும் அஞ்சல் ஊழியர்கள் கலந்து கொண்ட மரபு நடை பேரணி காட்டுமன்னார் கோயில் அருகே லால்பேட்டை துணை அஞ்சலகத்திலிருந்து துவங்கி நத்தமலை வரை மேற்கொண்டனர். இதில் காவிரி டெல்டா விவசாயிகள் கூட்டமைப்பின் தலைவர் கே வி இளங்கீரன் கலந்து கொண்டு வீராணம் ஏரியின் நீர்ப்பாசன முக்கியத்துவத்தினை எடுத்துரைத்தார். இந்த பேரணியை அஞ்சலக கோட்ட கண்காணிப்பாளர் கணேஷ் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். தென்னம்பாக்கம் அருகே வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் இன்னும் இரண்டு நாட்களில் சுடுகாட்டு பாதை அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். கடலூர் ஒன்றியம் தென்னம்பாக்கம் அருகில் உள்ள நாராயணபுரத்தில் ஆறுமுகம் என்பவரின் மனைவி ஆண்டாள் நேற்று காலமானார். இன்று அவரது சடலம் சுடுகாட்டுக்கு பாதை இல்லாததால் விவசாய நிலத்தில் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் நாராயணபுரம் கிராம மக்கள் சடலத்துடன் தர்ணா போராட்டம் நடத்த முடிவு செய்தனர். இதுகுறித்து தகவலறிந்த வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் சமாதானம் செய்து இன்னும் இரண்டு நாட்களில் சுடுகாட்டு பாதை அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டணமில்லா மகளிர் விடியல் பேருந்தை பூஜைகள் செய்து இயக்கி வைத்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஒரத்தூர் ஊராட்சியிலிருந்து படப்பை, மன்னிவாக்கம், பெருங்களத்தூர் வழியாக தாம்பரத்திற்கு கட்டணமில்லா மகளிர் விடியல் பேருந்தை ஒரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பூஜைகள் செய்து பேருந்து இயக்கி வைத்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேருந்தில் ஏறி ஒரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர், துணைத் தலைவர் பூங்கோதை பழனி, தாம்பரம் பணிமனை செக்ரட்டரி வஞ்சேரி அரிமுத்து ஆகியோர் பொதுமக்களுடன் அமர்ந்து பயணத்தை தொடங்கி வைத்தனர்.
கன்னியாகுமரி அருகே உள்ள மாதவபுரம் ஸ்ரீமன் நாராயண சுவாமி திருக்கோயிலில் சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கன்னியாகுமரி அருகே உள்ள மாதவபுரம் அருள்மிகு ஸ்ரீமன் நாராயண சுவாமி திருக்கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. மேலும் முக்கிய நிகழ்ச்சிகளான எட்டாம் நாள் கலிவேட்டையும் பதினோராம் நாள் தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெறும். இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்தும் தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை போன்ற மாவட்டங்களை சேர்ந்த ஐயா வழி பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என கோவில் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். விருதுநகரில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் ஓய்வூதியம் கோரி பேரணி நடைபெற்றது. விருதுநகரில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் திமுகவின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிப்படி வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் ஊராட்சி செயலாளர்களுக்கு காலவரை ஊதியம், சட்டப்பூர்வ ஊதியம் வழங்க கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எம்ஜிஆர் சிலையிலிருந்து ஓய்வூதியம் கோரி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியானது எம்ஜிஆர் சாலையிலிருந்து தெப்பம் மெயின் பஜார் வழியாக தேசபந்து மைதானத்தை வந்தடைந்தது. கோவை கணபதி பகுதியில் உள்ள தனியார் ஆயுர்வேத சிகிச்சை மையத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் புத்துணர்வு சிகிச்சை பெறுவதற்காக வருகை புரிந்திருந்தார். கோவை கணபதி பகுதியில் உள்ள தனியார் ஆயுர்வேத சிகிச்சை மையத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் புத்துணர்வு சிகிச்சை பெறுவதற்காக வருகை புரிந்தார். இந்நிலையில் சிகிச்சை முடிந்து வெளியில் வரும்பொழுது செய்தியாளர்களிடம் அவரிடம் அதிமுக பாஜக பாஜக கூட்டணி குறித்து அந்த கூட்டணி வெற்றி பெறுமா என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு இன்று விடுமுறை வந்திருந்த அனைவருக்கும் நன்றி, புனித வெள்ளி வாழ்த்துக்கள் என்று பதிலளித்துவிட்டு புறப்பட்டார். கடலூரில் திருமாவளவன் பஸ் நிறுத்தும் இடத்தில் நேற்று இரவு அவரது சொந்த செலவில் வெள்ளை கோடு அடித்து கட்டம் கட்டினார். கடலூர் காவல்துறையில் பணியாற்றி வரும் திருமாவளவன் காவல் போக்குவரத்து துறை உதவி ஆய்வாளர் சமூக சிந்தனையோடு கடலூர் பஸ் ஸ்டாண்டில் பஸ் நிறுத்துவதற்கு அடையாளம் காட்டும் விதமாக பதினைந்து பேர் கொண்ட குழுக்களுடன் இணைந்து வெள்ளை கோடு அடிக்கப்பட்டது. அவர்களுக்கு உதவியாக திருமால் சாமி, டிராபிக் ஏட் பாலு, நடத்துனர் மற்றும் தன்னார்வலர் முகமது ஆகியோர் ஈடுபட்டனர். சேவையில் ஈடுபட்டோரை பேருந்து நிலையத்தில் பார்த்த பொதுமக்கள் பாராட்டினர். கோவையில் புனித வெள்ளியை முன்னிட்டு தேவாலயங்களில் சிலுவை பாதை அமைக்கும் நிகழ்ச்சியும் கூட்டு பிரார்த்தனையும் நடைபெற்றது. கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த புனித மைக்கேல் தேவாலயத்தில் சிலுவை பாதை அமைக்கும் நிகழ்ச்சி மற்றும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். மேலும் இதில் கோவை மறை மாவட்ட ஆயர் ஆக்லின் இயேசு அவரது வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் குறித்தும் அவர் போதித்த போதனைகள் குறித்தும் ஒவ்வொன்றாக எடுத்துரைத்தார். குரோம்பேட்டையில் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்காமல் அதற்கு பதிலாக தலைக்கவசம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தாம்பரம் குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து போலீசார் மற்றும் டாக்டர் குமார்ஸ் மருத்துவர்கள் இணைந்து சாலைகளில் ஹெல்மெட் இல்லாமல் வாகனங்கள் ஓட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் அதனைத் தொடர்ந்து தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவலர்கள் ரோஜாப்பூ மற்றும் இனிப்பு வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சியில் குரோம்பேட்டை போக்குவரத்து காவலர்கள் அலாவுதீன், சிவானந்தன், அருண் ரமணன், கோபிநாத், தேவகி, ஜஸ்மின், டாக்டர் குமார், மருத்துவர் சரவணகுமார் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் விழுப்புரம் பெருங்கோட்டம் சார்பாக நடத்தப்படும் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்பூர், கடலூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் விழுப்புரம் பெருங்கோட்டம் சார்பாக நடத்தப்படும் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பிரவீன்குமார், தெற்கு மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவர் பி ஜி மோகனராஜா, மகளிரணி மாவட்ட தலைவி மலர் மதன், வடக்கு மாவட்ட மகளிரணி தலைவி விஜயலட்சுமி சூர்யா மற்றும் பாஜக நிர்வாகிகள் நதியா, கலைச்செல்வி, சோபாராணி, சத்யா மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நூற்று அறுபது மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர மோட்டார் வாகனம் மற்றும் இருபத்தைந்து ஊராட்சிகளுக்கு எழுபத்தி ஏழு மின்கல வாகனங்களை வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கினார். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி நூற்று அறுபது மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர மோட்டார் வாகனம் மற்றும் இருபத்தைந்து ஊராட்சிகளுக்கு எழுபத்தி ஏழு மின்கல வாகனங்களை வழங்கினார். இதில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மா சு சங்கீதா, மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த், கூடுதல் ஆட்சியர் டாக்டர் மோனிகா ராணா, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், துணை மேயர் ராகன் நாகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.